வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Imagicaa world Entertainment. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 97ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 67 ரூபா 50 பைசாங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக்கில் இப்போ இருக்கக்கூடிய பியும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of interest coverage maintain பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோவுக்கு 0.5 வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அதுவே போதுமானதாக இருக்கலாம். அதனால இவங்க ஹை ரேட் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு கொஞ்சம் மாடரேட்லி லோவாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் பிபிக்கு சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இவன் ஏறினா புக் வேல்யூக்காக மாத்திரம்தான் ஏறணும், பிஇக்காக ஏறுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியான அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால. இவனோட பீட்டா ஸ்கோர் 1.38 இருக்கிறதுனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் ஆகலை. அதனால நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 225.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 60.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு 4 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபாயா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 15 கோடி ரூபாய் இப்போ இருக்கக்கூடிய நெட் ப்ராஃபிட். இதனால இபிஎஸ் உடைய லெவல் 20 பைசா இன்க்ரீஸ் ஆகி 0.3 30 பைசா 0.3 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் இப்போ வந்து இவன் லேசா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கிறான். இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க பிஇ அண்ட் பிபிஐ அட்ஜஸ்ட் ஆகும்போது இது மேலே ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இவன் பார்த்தோம்னா இப்போதான் நமக்கு 1.3எல்லாம் இருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னாக்க 10எல்லாம் வச்சிருக்கிறான், 10 11எல்லாம் வச்சிருக்கிறான். ஸோ இப்போ அந்த மாதிரில ரேஞ்சுக்கு வரும்போது இது ஒருவேளை இது வந்து கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது வரைக்கும் இதை எய்தர் கரெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டான்னா கரெக்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட் ஆனாலும் கம்மியானாலும் கரெக்ஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மேலே இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே ஏறி அட்ஜஸ்ட் ஆகிறது தான் பார்க்குங்கிறது என்னுடைய பார்வை.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.02% வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிக்னிஃபிகண்ட்டாக அவங்க வந்து இதில் ஹோல்டிங்கில் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறது தான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட்டாக இருக்குது. இவனோட இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 14 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 22 ரூபா, கரண்ட் ப்ரைஸ் 67 ரூபா. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 3.09ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் தான், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ட்ரெண்ட் லைனில் 3.7ன்னு தான் கொடுத்துருந்தா, ஆனால் நம்மளுடைய கால்குலேஷனில் 4.8ன்னு வருது. அதனால PE and PB expensive valuation தான். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வரும். இபிஎஸோட டிடிஎம் 1.5, ட்ரெண்ட் லைனில் 1.4ன்னு 10 பைசா கம்மியாக கொடுத்துருந்தா நம்மளுடைய கால்குலேஷனில் 1.5ன்னு வருது. ஸோ 1.5 இதோடைய ஆவரேஜ் நம்ம எடுத்து பார்க்கும்போது 0.38ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வச்சுட்டு நம்ம வந்து மூணு அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஒன்று, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் வேல்யூவோட நம்ம கம்பேர் பண்ண போகிறோம், Q4ஓட கம்பேர் பண்ண போகிறோம், தென் Q3 Q4ஓட கம்பேர் பண்ண போகிறோம். இந்த மூணு அனாலிசிஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.20, ஆவரேஜ் வந்து நமக்கு 38ன்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 டைம்ஸ் கம்மியாக இருக்குது. அப்போ கீழே இறங்கணும். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சீசனல் சைக்கிளை நம்ம போடுவோம். என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இந்த மார்ச் ஏப்ரல் மே மாசத்துலேருந்து லீவு ஸ்டார்ட் ஆயிருக்கும், பிள்ளைங்களுக்கெல்லாம் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அதே சமயத்தில் ஃபாரினர்ஸும் நிறைய பேர் வெக்கேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த தீம் பார்க்கு, என்டர்டெயின்மெண்ட்டு ஏரியாஸ் ஃபுல்லாகவே வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஃபுல்லாகவே அவங்க வந்து என்கேஜ்டு ஆகிருக்கிறதுக்கு, பிஸ்னஸ் நல்லா பூஸ்ட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுச்சுவேஷன்ஸில் அந்த கிரவுண்டில் இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நல்லா ரிசல்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து ஒரு குவாலிட்டேட்டிவாக சீசனல் அனாலிசிஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்னதான் ஆவரேஜ் 0.38 இருந்தால் கூட நம்ம அந்த கிரவுண்டை, நம்ம பிஸ்னஸோடைய சைக்கிள் கிரவுண்டை கம்பேர் பண்ணும்போது இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படியே அது சக்சஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்போ வந்து கீழே வந்து இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் போகாம, அவனோட ப்ரீவியஸ் லோவை உடைக்காம கரெக்ஷன் போகாம ஒரு மாடரேட்டா அந்த மிட் பாயிண்ட் லெவல்லையே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா வந்தான்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறது மாதிரியான அவுட் பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னா கொடுப்பா. அப்படி இல்லைனாக்க கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். Q4 compare பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தானே, 0.08 தான் வித்தியாசம், அதனால ஆல்மோஸ்ட் ஈக்குவல். Q3 and Q4 compare பண்ணும்போது 3 டைம்ஸ் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு காரணத்தினால Q3 Q4 result நல்லா அவுட் பெர்ஃபார்மராக இருக்கு. அதே சமயத்தில் நம்ம சீசனல் சைக்கிளை எடுக்கிறதுனால இவன் கீழே வந்து கரெக்ஷனை லீடு எடுப்பானாங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 30 ரூபாலேருந்து 43. இப்போ இவன் இதை கடந்து தான் போயிருக்கிறான்.
இவனோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே வந்து எடுத்திருக்கிறது break point zone plus R1 ரெண்டு தான் எடுத்திருக்கிறோம். பிரேக் பாயிண்ட் ஜோனுடைய பிரேக் பாயிண்ட் பாட்டம் 22லேருந்து 25, பிரேக் பாயிண்ட் 36லேருந்து 40, பிரேக் பாயிண்டோடைய டாப் 54லேருந்து 61, R1 79லேருந்து 87. இதோடைய நான் பிஇ சேர்த்து கால்குலேட் பண்ணிட்டேன். இவன் 79 டு 87 வந்தான்னாக்க இவனுடைய பிஇ ரேஞ்ச் 52லேருந்து 58 அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். அப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது இன்னமும் அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த இடத்துல நான் ஒரு கோடு போட்டிருக்கிறேன். இது 70 ரூபாய்க்கான கோடு. 70 ரூபாய்க்கான கோடு இங்கே சைடில் பார்த்துக்கலாம். இது என்ன அப்படின்னு சொன்னால் பிபி டாப்புக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் இது. ஏன் நம்ம இந்த இடத்த கால்குலேட் பண்ணுறோம்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து இவன் 1.20 வர்றதுக்கான பிஸ்னஸ் சைக்கிளுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ அந்த யூகத்தில் இவங்க கீழே வந்து லோ அடிக்காம கரெக்ஷன் ட்ரெண்ட் லீடு எடுக்காம சைடு வேஸ் மூமெண்ட்டோ கன்சாலிடேஷன் ஃபேஸோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம வந்து இந்த மிட் பாயிண்ட் லெவல் போட்டிருக்கிறோம். இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட் லெவலையோ இந்த BP top and mid point லெவலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்து அப்சைட் மூமெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா மேலே போவான். அப்படி இல்லைனாக்க கீழே அவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் லோவாக இருந்திருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ எனிவே இந்த 70லிருந்து 54ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னால் 71 டு 87 நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.